அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். 500 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த 2026 ரெண்டு ராஜயோகங்கள் சிறப்பான பலன்களை சில ராசிகளுக்கு கொடுக்க இருக்கு. அதுல இந்த ஹன்ஸ் ராஜயோகம், மாளவிய ராஜயோகம், இந்த மாதிரி யோகங்கள்லாம் இந்த ஆண்டு சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பாக வருது. இந்த 2026 வந்து குரு பகவான் ஜூன் 2ஆம் தேதி வந்து கடகராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மார்ச் 2 சுக்கிர பகவான் தனது உச்சராசியில் மீனராசியில சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தனது குரு வந்து தனது உச்சராசியில கடகத்துல சஞ்சாரிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா ஹன்ஸ் ராஜயோகத்தையும், சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தனது உச்சராசியான மீனத்தில் சஞ்சாரம் செய்யும் போது மாளவிய ராஜயோகத்தையும் உருவாக்கி இந்த இரட்டை ராஜயோகங்களால கண்டிப்பாக சில ராசிகள் பெரும் மாற்றத்தை, பெரும் குபேர யோகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ராசிகளாக வருவது. அதுல முதல்ல இந்த ஆண்டுல நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ராசியாக வருவது கடகராசி. கடகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இவர்களுக்கு ஒரு நல்ல காலம் இதுக்கு மேல அமைய போகுது. பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் வந்து முன்னேற்றத்தை நோக்கி நகரப் போகிறார்கள். வாழ்க்கையில திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மாளவிய ராஜயோகம் இணைந்த மிகப்பெரிய யோகம், இந்த ரெண்டு யோகம் இணைந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நிதி நிலைமை எல்லாம் மாறப்போகுது. ஒரு வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதே போல ஏன்னா அந்த காலபுருஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 4ஆம் வீட்டுல வரக்கூடிய குரு வந்துட்டாரு அப்படின்னா இவங்க ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வண்டி வாங்குறது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சேஞ்ச் பண்றது, வீடு ரெனோவேட் பண்றது எல்லாமே நடக்க போகுது. கடகராசினர் வெற்றியை மட்டுமே ரசிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். திருமண வாழ்க்கையிலிருந்து வந்த கசப்புகள் எல்லாம் நீங்கி, தகராறுகள் எல்லாம் நீங்கி எல்லாமே இது ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி நகரப்போகுது. அது மட்டும் இல்லாம திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு பெரும் மாற்றத்தை சந்திக்க போறார்கள். கண்டிப்பாக பையனா இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இருவருக்கும் மன வாழ்க்கை சிறப்பாக அமையப் போகிறது. கடின உழைப்பிற்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்தஸ்து உயரும், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் வேகம் எடுக்கும் அப்படிங்கிறது இந்த கடகராசிகளுக்கு உண்டான பலன்களாக இந்த 2026 நடக்க போகுது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசி. இந்த கன்னிராசிக்கு வந்து 7வது வீட்டுல அந்த மாளவிய ராஜயோகம் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாகுது. 11வது வீட்டுல ஹன்ஸ் ராஜயோகம் உருவாகும். ஸோ இது வந்து 7வது வீடு கலத்திரத்துல வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா 11ஆம் வீடு லாபம் கனெக்ட் ஆகும் பொழுது வருமானத்துல ஒரு பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகரக்கூடிய, விரிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். இரட்டை யோகம் அப்படிங்கிறதுனால ஒரு பிசினஸ்ல பெரிய லெவல்ல குரோத் கண்டிப்பா கிடைக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றி. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ஸுக்கு எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டம்லாம் உங்களுக்கு எக்ஸாமுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் உண்டு, நல்ல ப்ரொமோஷன் உண்டு.
ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுவும் உங்களுக்கு கம்ப்ளீட்டா உங்களுக்கு ரெக்கவர் ஆகி நல்ல ஆரோக்கியம் ஏற்படும். குடும்பத்துல வந்து அந்யோன்யம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மேம்படும். அதே போல கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கி நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு நான் சொன்ன மாதிரி இந்த இரட்டை யோகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பல விஷயங்கள் பல வீடியோகள் சொன்னதுதான். பொருளாதார யோகம் வந்து கண்டிப்பாக மிதுன ராசிக்கு கிடைக்க போகுது. தொழில் இருந்த தடைகள் எல்லாம் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி சிறிது சிறிதாக தொழில் செய்து வருபவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய காலகட்டமாக இந்த 2026 இருக்க போகிறது. புதிய கிளைகள் புதிய பிரான்ச் எல்லாம் உருவாக்க போறீங்க. வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களின் மூலியமாக ஒரு நல்ல லாபம். ரொம்ப நாளா பூர்வீக சொத்துக்கள்லாம் கோர்ட்டு கேஸ் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் அந்த தடைகள் எல்லாம் விலகி நல்ல மாற்றத்தை கொடுக்கும் போது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள்லாம் தடைபட்டு வந்திருந்தது அப்படின்னா அதையெல்லாம் இப்ப நீங்கி உங்க குடும்பத்துல வந்து ஒரு சுப நிகழ்வு நடக்க போகுது, சுப விரயமும் நடக்க போகிறது. நீண்ட கால ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நெருங்கி இந்த காலகட்டத்துல கிடைக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தினால் மட்டுமே கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. குறை சொல்வதை விட்டுவிட்டு முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ராசிகளாக கண்டிப்பாக மிதுன ராசிகள் வரணுங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்கு அடுத்தது வந்து கும்பராசிக்காரர்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிரச்சனைகள் சனியினுடைய தாக்கத்திலிருந்து வெளியே வர போறாங்க. அது மட்டும் இல்லாம பணியிடத்துல இருக்கக்கூடிய தடைகள், அழுத்தங்கள், மனசஞ்சலங்கள், மன போராட்டங்கள், தொழில் இல்லாம கஷ்டப்படுறது, வருமானத்தில் இல்லாம வருமானம் நிற்காம கஷ்டப்படுறது, காசு இல்லாம கஷ்டப்படக்கூடிய அத்தனை நிலைமைகளும் மாறி உங்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி நகரப்போகிறது. அந்த எதிர்ப்புகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமே இதுக்கு மேல அடங்கிரும். எதிர்ந்து உங்களை எதிர்த்து நிற்கிறவங்களும் கண்டிப்பாக அவர்களே வந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை வாரி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும். தேங்கி கிடந்த, முடங்கி கிடந்த, இல்லை பணம் கொடுத்து லாக்கா இருந்த பணம்லாம் வரப்போகுது. கடன்லாம் சால்வ் பண்ண போறீங்க. பழைய கடன்கள் எல்லாம் செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். கடன் பிரச்சனையினால அவதிப்பட்டு வர்றவங்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கையில பல்வேறு திருப்பு முனைகள் எல்லாம் கண்டிப்பாக நடக்க போகிறது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தைகள் மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கவர்மெண்ட் சைட்ல இருந்து உங்களுக்கு கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தியாகி உங்க பக்கம் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் போகுது. குழந்தைகள் படிப்பில் கண்டிப்பாக முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் செய்து வருபவர்களுக்கெல்லாம் புதிய கான்ட்ராக்ட், புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போதுங்கிறது மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாக வந்து இந்த சுக்கிரன் குரு ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தாச்சு அப்படின்னாவே 20 வருஷம், 16 வருஷம், 36 வருஷம் ஒரு ஜாதகத்தில் மனிதனுடைய வாழ்க்கையில் தன்னகத்தை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் சுக்கிரன், குரு, சனி. இதெல்லாம் ரொம்ப லாங் ஜேர்னின்னு சொல்லக்கூடியது. அப்ப இந்த தசாநாதன் வந்து ரொம்ப நம்ம வாழ்க்கையில் நல்லா இருந்துட்டா அப்படின்னா சீக்கிரமா அந்த வாழ்க்கையில செட்டில் ஆயிடுவாங்க. அப்ப அந்த ஜாதகத்தை என்னதான் ஆகா ஊகான்னு பேசினாலும் அந்த கிரகமானது கெட்டு போயிடுச்சு அப்படின்னா கொடுக்கக்கூடிய நிலைகள் இருந்தாலுமே வந்து போய் சேராது, அவர்களை வந்து அதை அடைய விடாது. ஆனா இவங்க அதை போராடிக்கிட்டே இருப்பாங்க, எப்படியாவது ஜெயிச்சிடணும், எப்படியா செட்டில் ஆயிடணும், எப்படியா சம்பாதிச்சிடணும், எப்படியா கடன் அடைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா அது அடுத்து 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 இவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குமே தவிர இவங்களை வெற்றி அடைய முடியாது. இதுதான் அதுல இருக்கக்கூடிய தத்துவம். ஸோ அப்போ கிரகங்களானது எந்த கிரகம், இப்ப நமக்கு மாரகாதிபதி ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த கிரகம் நமக்கு கெட்டு போயிடுச்சு அப்படின்னா கெட்டு போன கிரகத்தாலே நமக்கு யோகம் கிடைக்க ஆரம்பிச்சு. ஆனா கொடுக்க வேண்டிய கிரகமும் நமக்கு மறைந்து போய்விட்டது அப்படின்னா, யோகாதிபதி மறைந்து போய்விட்டார் அப்படின்னா அது யோகமாக இருந்தாலுமே நம்மளால அவரால் வந்து உதவி செய்ய முடியாதுங்கிறத நான் பார்த்தேன். அப்ப பொதுவாகவே கிரகங்கள் வந்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. நம்மளோட சுயஜாதகங்கள்ல அந்த கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் நமக்கு அந்த வெற்றியும் தோல்வியும் நிர்ணயிக்கப்படுகிறது. காலமும் அதற்கு ஒத்துழைக்கும் போது மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியும், காலம் ஒத்துழைக்காத போது மிகப்பெரிய தோல்வியும் தழுவி அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகர்ந்து கொண்டு முயற்சியை மேற்கொண்டு செல்ல வேண்டுமே தவிர குறைகளை வந்து சொல்லிக்கொண்டு நம்மளை நாமளே வந்து குறை சொல்லிக்கிட்டு நம்மளை நாமளே தாழ்வு மனப்பான்மையில வச்சுக்கிட்டு இது சரியில்லை அது சரியில்லைங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. அடுத்தடுத்த பாதைகள் நோக்கி நகர்ந்து கொண்டு முன்னேற்ற பாதையில் நகர்ந்து செல்பவர்களுக்கு கண்டிப்பாக எல்லா கிரகங்களும் நமக்கு நன்மைகளை காட்டும். அடுத்த பதிவுல வேறு இணைவை பற்றி சிறப்பாக பேசலாம். ஸோ கூடிய சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் டேட் வரும். பொறுத்திருங்கள். நற்பவி நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.